தோல் நோக்கம்.
தோநோக்கம்.
ஆளாகி ஆண்டு கொண்டான். கன்றால் பிறவெல்லாம் ஆண்டறிய குன்றாத சீர்தில்லை அம்பலத்தில் குணம்பரவி குன்றார் தோழடி தோள்நோக்கம் ஆடாமோ.
பொறுப்பற்றி செய்கின்ற பூசணைகள் போல் விளங்க செப்புற்ற சீரடி வாய்க்கலசம் ஊனமுதம் விருப்புற்று சே வேடனார் செதறிய மெய் குளிர்ந்து அங்கு அருள் பெற்று நின்றவ தேனோக்கம் ஆடாமோ.
ரெண்டு வரி.
ரெண்டு ரெண்டு வரி. சரி, ரெண்டு ரெண்டு வரி. சரி.
நெஞ்சுள்ளே புகுந்தருளி
நிலம் நீ நெருப்புயிர் நீள் விசும்பு நிலம் போபலோன் புலனாய மைந்தனோடு என் வகையாய் புணர்ந்து நின்றான். புத்தன் முதலாய புல்லறிவில் பொல் சமயம் தத்தம் மதங்கில் தட்டுழுக்கும் பொட்டு பட்டு நிற்க.
சித்தம்
திதில்லை மாணி சிவகருமம் சிதைத்தானை சாதியும் வேதியன் தாதனை தாளிரண்டும்.
தேடி
மனம் அழிந்தோம் மதி மறந்தோம் மங்கை நல்லீர் வானம் தொழுதென்னம் வார்களே நினைந்தடியோம்.
ஆனந்த கூட்டம்
என்னுடைய மூவர் இரக்கதர்கள் எரி பிழைத்து கண்ணுதல் எந்தை கடைத்தலை முன் நின்றதற்பின்.
என்னுடைய
இந்திர
பங்கயமாயிரம் பூவினில் ஓர் பூக்குறைய தங்கன் இடந்து அரண் சேவடி மேல் சாத்தலுமே.
சாரி.
காமன் உடல் உயிர் காலன் பல் காய்கதிரோன் நாமங்கள் நாசி சிரம்பிரமன் கரம் எரிய.
சொல்லுக்கா. கோயிலில் இருக்கேன்க்கா.
சோமன் கடை தலை தட்சனையும் மெச்சனையும் தூய்மைகள் செய்தவா நோக்கம் ஆடாமோ.
பிரமன் அறிகின்ற இருவரும் தம் பேதமையால் பரமம் யாம்பரம் என்றவர்கள் பதை கொடுக்க.
அரணாரால் உறவாய் ஐந்தெனது இருந்து பரமாகி நின்றவா தோள் நோக்கம் மாடாமோ.
ஏழை தொழும்பனேன் எத்தனையோ காலமெல்லாம் பழுக்கு இறைந்தேன் பரம்பரனை பணியாதே.
மனிதன் என் பிறவி தாழை பதித்தவா தோள் நோக்கம் மாடாமோ.
உரைமாண்ட உன்னொளி உத்தமன் வந்து உளம்புகுலும் கரைமாண்ட காம பெருங்கடலை கடந்தலுமே.
துறைமாண்ட இந்திரிய பறவை இருந்தோட துறைமாண்டவா பாடி தோள் நோக்கம் மாடாமோ.
இறைமாண்ட இந்திரிய பறவை இரிந்தோட துறைமாண்ட வாபாடி தோணோக்கம் ஆடாமோ. நல்லா தான் இருக்கும்.